தாயாக வந்தென்னை தயை கூட்டுவாயா, சேயாக தினம் என்னை சீராட்டுவாயா.
உலகெங்கிலும் வாழும் தமிழ் நெஞ்சங்களுக்கு உங்கள் செல்வ கார்த்திக்கின் அன்பு கலந்த வணக்கங்கள். அனைவரும் நலமா இருக்கீங்களா? நீங்க நலமோட வாழ முருகப்பெருமானை வணங்கி ஒரு நல்ல நாள்ல உங்களை சந்திக்கிறது மிக்க மகிழ்ச்சி. கண்டிப்பா இந்த நல்ல நாள்ல ஒரு மிக முக்கியமான ஒரு ஒரு விஷயத்தை தான் நம்ம பத்தி பேச போறோம். என்னன்னா, பொதுவாகவே நாலேஜா ஒருத்தர் இருக்கிறாரு, நல்ல சிந்தனையோட இருக்காரு, ஒருத்தர் நல்ல வளர்ச்சி நிலையில இருக்காரு, ஒரு பிசினஸ்ல ரொம்ப மிகப்பெரிய செல்வாக்கா இருக்காரு, எந்த பிசினஸ் செஞ்சாலும் அவர் சக்சஸ் ஆகுறாரு. நம்ம பார்த்து பொறாமப்படக்கூடிய அளவுக்குலாம் ஒரு சிலர் இருப்பாங்க. நம்மளே பார்ப்போம், என்னடா அவருக்கு மட்டும் இப்படி இருக்காங்க, நம்மளும் உழைக்கிறோம், நம்மளும் பாடுபடுறோம், நமக்கு மட்டும் ஏன்டா இவ்வளவு கஷ்டம் இருக்குன்னு கூட நம்ம நிறைய நேரங்களில் யோசனை பண்ணியிருப்போம். அந்த சூழலை உருவாக்குறவரே புதன் தான். ஏன்னா நம்ம நல்லா திங்க் பண்ணி நல்லா பாசிட்டிவா நம்மளை வச்சுக்கிட்டா தானே நம்ம அடுத்த கட்ட லெவலுக்கு போக முடியும். அப்பேற்பட்ட புத பகவான் இந்த டைம்ல இந்த ஜூன் மாசத்துல கரெக்டா பதினேழாம் தேதி அன்னைக்கு பதினாலாம் தேதி அன்னைக்கு கரெக்டா அவர் எங்க போறாரு அப்படின்னா ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு போறார். அந்த மிதுன ராசிக்கு என்ன சிறப்பு அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவர் தான் அந்த ராசியுடைய சொந்த வீட்டுக்கு அதிபதியாக இருக்கக்கூடியவர். கிரகங்களின் அதிபதியே புத பகவான். அப்பேற்பட்ட புதன் ராஜாகன்னு சொல்லக்கூடிய கிரகங்களின் ராஜான்னு சொல்லக்கூடிய சூரிய பகவானோட இணைகிறார். அந்த ஒரு சூழல் அவருடைய சொந்த வீடு, அது இல்லாம சூரியனோட இணைகிறாரு. இது இல்லாம ராசி, உங்க ராசின்னா பொதுவாகவே பாத்தீங்கன்னா எல்லாருக்குமே சுக்கிரன் வந்து நல்லா இருக்கணும் அப்படின்னு எல்லாருமே விரும்புவோம் அல்லவா? அந்த சுக்கிர பகவானும் இணைகிறார். அப்ப கிட்டத்தட்ட மூன்று கிரகங்களுடைய இணைவு கிட்டத்தட்ட இந்த ஒரு ஷார்ட் பீரியட் அப்படின்னா ஜூன் பதினாலுல இருந்து கிட்டத்தட்ட இருபத்தி ஒன்பது, ஒரு பதினஞ்சு நாள் தான். ஆனா இந்த பதினஞ்சு நாள் இந்த மூன்று கிரகங்கள் இருக்காங்க. இந்த பதினஞ்சு நாளுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா சுக்கிரன் வந்து கிட்டத்தட்ட அது ஒரு ஆறு ஏழு நாள் கழிச்சு அதுக்கப்புறம் தான் மாறாரு. ஆனா என்னன்னா ரெட்டை பயிற்சிங்கிறது இந்த புதனை மட்டும்தான். இந்த புதன் பாத்தீங்க அப்படின்னா கரெக்டா வந்து மிதுன ராசி கடகராசிக்கு பயிற்சியா இருக்க முடியும். பலதரப்பட்ட நன்மைகளை உங்களுக்கு செய்யறார். அவரு என்னெல்லாம் செய்ய போறாரு, உங்களுக்கு எந்த அளவுக்கு பாசிட்டிவா வச்சுக்க போறாரு அப்படிங்கிறத மிக டீட்டெயில் நம்ம பார்க்க போறோம். மீன ராசியில பிறந்த உங்களுக்கு இந்த புதனுடைய பயிற்சி என்ன மாற்றத்தை கொடுக்க போகுது அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருக்கும். கிட்டத்தட்ட ஏழரை சனி வந்ததுக்கு பிறகு எண்ணங்கள்லையும் உங்களுடைய சந்தோஷத்தையும் நீங்க இழந்துட்டீங்கன்னு சொல்லலாம். ஏன்னா வந்து நிறைய கவலை உருவாயிருச்சு. என்னடா ஏழரை சனி வந்துருச்சு, படாத பாடுபடுத்திருமா, படாத கஷ்டப்படுத்திருமா அப்படின்னு சொல்லியே நகர்ந்துட்டு இருக்கீங்க. யாரை பார்த்தாலும் ஏழரை சனி ஏழரை சனின்னு கூட ஜோதிடர்கள் சொல்றாங்களே ஒரு வருத்தம். இது ஒரு பக்கம் வந்து கிரகங்களுடைய பயிற்சி நடந்துட்டே தான் இருக்கு. இதுல புதனுடைய பயிற்சி மிக முக்கியத்துவம். ஏன்னா உங்க ராசிக்கு மூணுல இருந்த குரு பகவான், அந்த வீட்டுல இருந்த புத பகவான் இப்ப வந்து பயிற்சியாகி இது சுக்கிரன் சூரியன் இணைவுல பயிற்சி ஆகிறது ரொம்ப நல்ல சிறப்பு. ஒரு பக்கம் ஒரு அலைச்சல் இருக்கலாம், மறுபக்கம் உங்களுக்கு லாபகரமா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்க எண்ணங்களை தெளிவுபடுத்துறதுக்கு தான் அந்த புதன் அவருடைய சொந்த வீட்டுக்கு போறார். அப்ப ஒண்ணு உங்க எண்ணங்களை இன்னும் தெளிவுபடுத்திங்க, நீங்களும் படுத்திக்கிங்க, ரொம்ப பாசிட்டிவா வச்சுக்கோங்க. இதுதான் நடக்கும், நமக்கு நல்லா தான் இருக்க போறோம், நமக்கு நல்ல வேலை அமைய போகுது, நமக்கு நல்ல பிசினஸ் அமைய போகுது, நல்ல இடத்துல பணம் வரப்போகுது, வீடு வாங்க போறோம், இடம் வாங்க போறோம் அப்படிங்கிற எண்ணங்களை மேற்கொள்ளி வச்சுக்கோங்க. விரைய செலவை சுப செலவா கன்வெர்ட் பண்ணுங்க.
கண்டிப்பாக பிஸ்னஸ் ஓரளவுக்கு லாபகரமாக நடக்க போகுதுங்க. அதே மாதிரி வந்து வேலை இல்லாதவங்களுக்கு ஒரு நல்ல வேலை கிடைக்கிறதுக்கும், வெளிநாடு பயணம் மெயினாக சொல்ல போனால் வெளியூர் பயணங்கள், வெளிநாட்டு பயணங்கள் அதீத லாபம் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இம்போர்ட் எக்ஸ்போர்ட் தொழில் செய்கிறவங்களுக்குலாம் ரொம்ப சூப்பராக இருக்கும். அது ரியல் எஸ்டேட் பண்றவங்களுக்குலாம் அவர் பார்த்தீங்கன்னா அதிகப்படியான வரவுகள் இருக்கும். ஏன்னா இப்போ இடைப்பட்ட காலம் வந்து ரொம்ப லாக்காக இருக்கிற மாதிரி தான் நீங்கள் ஃபீல் பண்ணிட்டு இருப்பீங்க. ஓரளவுக்கு உங்களுக்கான ப்ராஜெக்ட்டும் உங்களுக்கான வாய்ப்புலாம் கண்டிப்பாக அமையும். வீடு மண்மனை யோகங்கள்லாம் கூட அமைகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சுபகாரியங்கள், வீட்டில் திருமண காரியங்கள், சுபகாரியங்கள், வீடு வா வீடு வாங்குறது, இடம் வாங்குறது, வண்டி வாகனங்கள் வாங்குறது, இந்த மாதிரியான விஷயங்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. அரசு சார்ந்த அனுகூலங்கள், அரசு சார்ந்த அனுகூலம், அரசியல் சார்ந்த அனுகூலம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வீட்டில் இருக்கக்கூடிய உறவினர்கள் இருக்கக்கூடிய பகை, உள்ள உங்க கூட பயணிக்கக்கூடியவங்களால் அடிக்கடி சண்டை சச்சரவு பிரச்சனை தான், அதெல்லாம் சரியாகக்கூடிய வாய்ப்பு. கணவன் மனைவிக்கான அந்யோன்ய நட்பு, பிள்ளைகளுக்கும் உங்களுக்குமான அந்யோன்ய நட்பு, தந்தை வழி உறவுனால் ஆதாயம், தந்தை வழி பூர்வீக சொத்துல இருந்த வில்லங்கங்கள் சரியாகிறது, புதுசா வந்து இடத்த வாங்குறது, பழைய சொத்தை புதுப்பிக்கிறது, வீடு ஆல்டர் பண்றது, இதெல்லாம் கூட இந்த காலகட்டம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி திருமண பேச்சுவார்த்தை நடக்கிறதுக்கும், வீட்டுல வந்து பாத்தீங்க அப்படின்னா அந்த காது குத்துறது, மொட்டை எடுக்கிறது, இந்த மாதிரியான சில காரியங்கள், சுப செலவுகளை கன்வெர்ட் பண்றது, வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா வயதுக்கு வரக்கூடிய பெண் வயதுக்கு வரக்கூடிய சூழல் ஏற்படுறது. அதே மாதிரி வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா நல்ல சுப நிகழ்ச்சிகளை நீங்க போய் கலந்துக்கிறது, அதே மாதிரி உங்க வீட்லயே நடக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதே மாதிரி வந்து இந்த நேரங்கள்ல படிக்கக்கூடிய மாணவ செல்வங்கள் கல்விக்காக சில மிக முக்கிய முடிவுகள் எடுப்பீங்க. அவங்களுக்கு எந்த கோர்ஸ் எடுக்கலாம்னு ஒரு குழப்பங்கள் இருந்த பெற்றோர்களுக்கு அவங்களுக்கு இந்த ஃபீல்டில் போனால் நல்லா இருக்கும் அப்படிங்கிற மிக முக்கியமான முடிவுகளை நீங்க எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கல்வி நிலைக்காக வெளியூர் பயணங்கள் செய்யறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அரசு வேலைக்காக, அரசு சார்ந்த அனுகூலங்களுக்காக ஏதாவது கோச்சிங் சென்டர்ல ஜாயின் பண்ணணும்னு பிளான் வச்சு இந்த மாதிரியான காலங்களில் ஜாயின் பண்ணுங்க, ரொம்ப பாசிட்டிவா இருக்கும். அதே மாதிரி கவனிக்கக்கூடிய விஷயங்கள் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வண்டி வாகனங்கள், இரவு நேர பயணங்கள், ஆரோக்கிய விஷயங்களை கொஞ்சம் கவனிச்சுக்கணும். அது மெயினா வந்து பார்த்தீங்கன்னா இந்த முதுகு தண்டுவட பாதிப்பு, நரம்பு பிரச்சனைகள், இந்த கழுத்து வலி, கழுத்து சம்பந்தப்பட்ட தொந்தரவு, ஷோல்டர் பெயின், இந்த மாதிரியான விஷயங்களை கொஞ்சம் அவதிப்படலாம். மூட்டு சம்பந்தப்பட்ட பிரச்சனை பெண்கள் கொஞ்சம் அவதிப்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. பெரிய அளவுக்கு பாதிப்புகள் இல்லை, இருந்தாலும் இப்போ இடைப்பட்ட காலம் அந்த தொந்தரவுலாம் சந்திச்சிட்டு இருக்கீங்க. கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருங்க. மற்றபடி பெரிய அளவுக்கு பயப்பட வேண்டாம். இந்த புதனுடைய பயிற்சி உங்களை ஓரளவுக்கு வழி நடத்தக்கூடிய பயிற்சியாக தான் இருக்க போது, தைரியமா இருங்க. இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா டீட்டெயிலாக வந்து பார்த்தீங்க புதனுடைய பயிற்சி எந்த அளவுக்கு உங்களுக்கு நன்மை செய்து எந்த அளவுக்கான மாற்றங்கள் வரப்போகுது அப்படிங்கிறத. ஆனால் நிறைய பேருக்கு நிறைய கேள்வி எப்பவுமே இருக்கிறது தான். நான் ரொம்பவே பாசிட்டிவாக இருக்கிறேங்க, ரொம்பவே என்னால் வந்து என்ன அளவுக்கு ஹார்ட் ஒர்க் பண்ணுமோ எல்லாமே ஹார்ட் ஒர்க் பண்ணுறேங்க, எல்லாமே பண்ணியும் கூட எனக்கு வந்து வளர்ச்சிங்கிறது வரல அப்படிங்கிறது ஒரு சிலருடைய கேள்வியா இருக்கு. ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா சார் என்னால் எப்பவுமே சுறுசுறுப்பாக இருக்கவே முடியல, ஏன்னா எனக்கு ஏதாவது ஒரு வகையில் எனக்கு தடை அதிகமாக வர்றதுனால என்னால் அடுத்தடுத்த வேலைகளை என்னால் செய்ய முடியல. அதே மாதிரி ஃபேமிலிக்குள்ள அடிக்கடி பெரிய சிக்கல்கள் நான் சந்திச்சுட்டே இருக்கேன், குடும்ப வாழ்க்கையில நிறைய சங்கடங்களை நான் சந்திக்கிறேங்க அப்படின்னு சொல்றவங்களே நம்ம பார்க்கிறோம். இப்பேற்பட்ட சூழல்கள் பொதுவாகவே பார்த்தீங்கன்னா ஒன்பது கிரகங்கள், நவ கிரகங்கள், ஒன்பது கிரகங்கள் நம்ம சொல்றோம். இதுல ஒவ்வொரு கிரகங்களுடைய தன்மையை வேறுபாடு மாறுபட்டுட்டே இருக்கும். ஆனா உங்களுடைய பிறப்பு பலன் அப்படிங்கிறதுல என்ன மாதிரியான பலன்ல நீங்க பிறந்திருக்கிறீங்க, ஏதாவது கர்மாவுடைய சுவடு உங்க ஜாதகத்துல இருக்குதா இல்லையா, உங்களுடைய வாழ்க்கை தரம் எந்த அளவுக்கு ஒரு உயர்நிலை அடையக்கூடிய வாய்ப்பா உங்க ஜாதகம் இயங்கிட்டு இருக்கு, எப்போ உங்களுக்கு அந்த மாதிரியான யோகம் வருது, உங்க ஜாதகத்துல என்ன மாதிரியான பாசிட்டிவ் திங்கிங்ஸ் நிறைய இருக்கு, உங்களுக்கு அந்த பாசிட்டிவ் திங்கிங்ஸ் எப்போ உங்களுக்கான பாசிட்டிவ்ல வந்து உங்க லைஃப்குள்ள வரப்போகுது, இப்படிங்கிற மிக தெளிவான விளக்கங்களை நம்ம சுய ஜாதகங்கள் செக் பண்றது மூலியமா நம்ம தெரிஞ்சுக்கலாங்க. நிறைய பேர் நிறைய இடங்கள்ல ஜாதகங்கள் பார்த்துருப்பீங்க. ஆனா ஒரு சரியான ஒரு வழிகாட்டியோ சரியான வழிமுறையோ இல்லாம இன்னுமே தடுமாறிட்டு இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய அருகில் இன்னும் பெஸ்டான அஸ்ட்ராலஜர் கன்சிடர் பண்ணுங்க. அப்படி இல்லைன்னா நீங்க நம்ம மூலியமா பார்க்கணும்னு நினைச்சீங்க அப்படின்னா நம்முடைய ஆபீஸ் வந்து கோயம்புத்தூர்ல ராமநாதபுரம் ஜிம் ஆஸ்பத்திரிக்கு நியர்பை தான் நம்முடைய ஆபீஸ் இருக்கு. நேர்ல வர முடிஞ்சவங்க வாங்க, நேர்ல வர முடியாதவங்க ஃபோன் கன்சல்டிங்கிற ஒரு நல்ல ஆப்ஷன் இருக்கு. நீங்க வந்து வாட்ஸ்அப்ல date of birth, time and birth place detail WhatsApp பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஒரு அப்பாயின்மெண்ட் ஜாதகத்தை ஃபிக்ஸ் பண்ணி டைம் ஃபிக்ஸ் பண்ணிட்டு உங்க ஜாதகத்தை மிக தெளிவா நீங்க நேர்ல வந்தா எப்படி பார்ப்போமோ அந்த மாதிரி ஜாதகத்தை பார்த்துக்கலாம். அதுக்கான வழிமுறைகள், அதுக்கான வாழ்க்கை தரத்துக்கான நல்ல ரெமெடி என்ன பண்ணலாம் அப்படிங்கிற உங்களுக்கு ஐடியாலாம் நான் ஃபாலோ பண்ணி சொல்லி கொடுக்குறேன். அதை ஃபாலோ பண்ணுங்க. கண்டிப்பா உங்களுடைய வாழ்க்கையில பெரிய மாற்றங்கள் வரும். இதை பத்தி கவலைப்படாதீங்க. நல்ல நன்மைகள் உங்க லைஃப்ல வரப்போகுது. அதே மாதிரி இன்னும் நல்ல நல்ல வீடியோக்களை உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஓம் சரவண பவாய ஓம் ஓம் ஷண்முக சிவாய ஓம் ஓம் சரவண பவாய ஓம் ஓம் ஷண்முக சிவாய ஓம்.